ಮಾತೇರಿಗಳ ನಮಸ್ಕಾರ ಇನಿ ಯಾನು ಮೂಲ ಗೆಸ್ಟ್ ಆದಲ್ಲ ಕದಾಲ ಬೈಜಿ ಯಾನು ಶಿವದೂತ ಗುಳಿಗ ನಾಟಕದ ಭಯಂಕರ ಮಲ್ಲ ಫ್ಯಾನ್ ಒಂದು ಸೊ ಇನಿ ವಿಜಯ್ ಸರ್ಗೆ ಫಸ್ಟ್ ಆಫ್ ಆಲ್ ಕಂಗ್ರ್ಯಾಚುಲೇಷನ್ಸ್ ಐನೂತ ಐವತ್ತೈದನೇ ಶೋ ಸಕ್ಸಸ್ಫುಲಿ ಅವಲ ಖಾಲಿ ಒಂಜಿ ಅವ್ನ ನಂಬರ್ ಪಂಪ್ನ ಅನ್ಸುತ್ತಿನ ಅತ್ತಂದೆ ಪ್ರತಿಯೊಂಜಿ ಶೋಲ ಒಂದು ಸೂಪರ್ ಹಿಟ್ ಶೋ ಆತಂಡ್ ಸೊ ಏನೊಂದೇನು ಬ್ಯಾಂಗ್ಳೂರ್ಡು ತೂದಿತ್ತೆ ಮಾತಾ ಕಲಾವಿದೇರನ್ನ ಮಲ್ಲ ಅಭಿಮಾನಿ ಯಾನು ಒಕ್ಕ ಅಪ್ಪಾಗ ಗುರುಗಳು ಬನೊಂದಿತ್ತೇರು ನಮ್ಮ ನೆಲದ ಸಂಸ್ಕೃತಿನ ನಮ್ಮ ಏಪಲ ದುಂಬಕ ಆ ವಿಷಯ ಕುಡ್ಲ ಏಪಲ ನಂಬರ್ ಒನ್ ನಮ್ಮ ನೆಲದ ಸಂಸ್ಕೃತಿನ ಏಪಲ ಎದುರು ಕಂಡ್ರೆ ದುಂಬಿಕೊಂಡ್ರೆ ಕುಡ್ಲದ ಕುಲ್ ಏಪಲ ಪ್ರೋತ್ಸಾಹ ಕೊರಪೇರು ஓ ரிஷப் ஷெட்ருண்ணா காந்தாரா ஆவ்டு ரக்ஷித் ஷெட்ருண்ணா பிலிஏசா ஆவடு ராஜ்பி ஷெட்ருண்ணா மங்கள் தேவி எது ஆறு பாடுதுன்னு நலிகை ஆவடு ஸோ நம்ம மாற்ற கலாவிதர் சேர்ந்து அஞ்சு துளுநாடு கொஞ்சம் சம்ஸ்கிருத்தின் ஏப்பல எதிர்கொணுங்கள்கி மஸ்து ஹுஷியாக வந்து இப்போ கொஞ்சம் விஷயம் ஏதாவது அப்படின்னா இ வேதிக்கெடு என் குரு கிரண் சார்னு பரிட்டுக்குள்ளதே எனக்கு அவே மல்ல விஷயம் தான் அப்படின்னா எனக்கு வேதிக்கே மல்ல வேதிக்கடுச்சு பாத்தேர்ற கொஞ்சம் அவகாஷம் கல்பிசாது கொர்த்தினே நம்ம மோக்கேதான் குரு கிரண் சார் சோ அரைக்கு பஸ்ட் பால் என் லைஃப்லாங் தேங்க்ஃபுல்ல இனிக்குடவுர் என அரைக்கு தேங்க்யூ பண்ணதுல தேங்க்யூ குருஜி அண்ட் விஜய் சார் மஸ்த் மஸ்த் எட்டாவது ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்து ஐந்து சாயிரத்தின் ஜி ஷோக்களாவோடு நமக்கு ரக்ஷி செட்டர் காத்துவந்து திரைப்பாத்தியரோடு வந்து சோ அர்ணப்பறவார்ல யாருன்னு மாத்தியர்களா காங்கிரஜுலேஷன்ஸ் பண்பு எங்குள்ள நாட்டகத்துக்கு வர இன்னிக்கிலே காத்துவந்துள்ளார் ராத்தி எங்குள்ள காத்துவந்துள்ளார் சோ நாட்டகத்துக்கு பாத்தியரோடு கம்மிதிக்கா இன்னிக்கில் என்னா ப்ரீத்தி Marie Porno